உங்களுக்கு என்ன சோடியா வந்திருக்காங்க.
ம் செந்துரனுக்கு என்ன மாதிரி பச்சை கிளி தரட்ட?
பச்சை கிளி முத்துச்சரம்
பச்சை கிளி பொடியன் கண்ணு இல்லாம போது கண்ணோப்புறதுங்க வந்து நீங்கள்
உன்ன போல இது மூத போதில்லை.
என்ன இது? காத்தடிக்கிற காத்தடிக்கிற மிஷின் கூட இவ்வளோ சத்தம் போடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்
நான் வினோஸ்.
நான் செந்துரன்.
நான் ஜேசிலே சச்சே.
தஸ்வின். உண்மையில பார்த்தீங்கன்னா படிகளுக்கு வந்து அந்த சத்துமாக்கள் கொஞ்சம் குறைபாடாக கிடக்கு என்ன சொன்னால் சரியான மாதிரிக்கு உஷாரோல் கொஞ்சம் காணாத என்ன செல்லக்குட்டி. சரி, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறையில் உள்ள எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் கோயிலுக்கு பக்கத்து தான் நாங்கள் வந்து இன்று எடுத்து கொண்டு நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், உண்மைக்குமே ஒரு ஒரு மாதத்துக்கு முதலே வந்து அக்காக்கள் வந்து சொல்லியிருப்பாங்க, தம்பி நீங்கள் உங்கள்ட குடும்பமாக எல்லாருமே சேர்ந்து ஒரு சின்ன ஒரு கேம் மாதிரி ஒரு போட்டி உண்டு பையங்கோ, அது வந்து தனக்கு ஒரு நீண்ட நாள் ஒரு ஆசைன்னு சொல்லி. அப்போ அந்த அக்கான்ற அக்கான்ற பேரும் வந்து நான் உண்மையில் கடைசியில் வந்து நான் அவங்கன்ற பேரும் வந்து நான் சொல்லுவேன். அப்போ அவங்களோட சின்ன ஒரு கிஃப்ட்டும் ஒன்று தந்திருந்தாங்க. வின் பண்ணுற ஆட்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக நான் தர்ற கிஃப்டே வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் யாருக்கென்று சொன்னாலும் ஒரு ஆளுக்கு வந்து கொடுங்கோன்ற மாதிரி உண்மையில் வந்து சொல்லியிருந்து அந்த அக்காவுக்கு வந்து உண்மையில் thank you so much அந்த கிஃப்டை வந்து என் மூலமாக தந்தவங்களுக்கு. அப்போ அந்த ஒரு காணொலியை தான் நாங்கள் இன்றைய தினம் பதிவு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் என்ன நாளுமா?
இன்னைக்கு ஆடி அமாவாசை.
ஆடி அமாவாசை என்ற ரீசனில் வந்து இன்றைய தினம் நாங்கள் வந்து எல்லாருமே வந்து போயிருந்தோம். நாங்கள் எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய அத்தை விட்டு தான் போயிருந்தோம். நாங்கள் விதுசண்டை அப்பா கூட இல்லைன்னா இறந்து ஒரு இறந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வருஷ காலமான்னு சொன்னாலும் வரும் என்ன.
ம் அப்பப்பாவும் இல்லாதானே
அதான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஒரு வகையில் மாமா தானே என்ன. அதான் வந்து பார்த்தீங்கன்னா அதை இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விதுசனுடைய தம்பி.
தம்பி.
அப்போ அம்மாவும் அம்மாவும் ஒரு கேப்பில் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிற கேப்பில் டக்காண்டு இல்லாமல் போயிட்டா. வீசன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மு தான் கூடுதலாக வந்து அத்தியாகண்ட வீட்டை இன்றைய தினம் வீடியோவில் கொஞ்சம் கலந்து கொண்டவா என்ன.
எல்லாரும் தான், மகளோ மருமகனோ எல்லாருமே போயிருந்தவ.
ஆ தங்கச்சியாகலும்
நான் தான் ஒரு கொஞ்சம் இடைவெளிக்கே இல்லாம போயிட்டேன்.
தங்கச்சியாக்களும் வந்து போயிருந்தார். உண்மையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், என்ன ரூபன் அப்படின்ற அவங்களோட ஃபேமிலியாக தானே அந்த அக்கா வந்து அந்த கிஃப்டை கொடுக்க சொன்னவா அப்படின்ற உங்களோட தங்கச்சியை நீங்கள் கூப்பிட்டுருக்கலாம்ன்ற மாதிரிக்கு ஒரு சிலர் வந்து யோசிக்க தோணும். அப்போ உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை சன்னதி கோயிலுக்கு இன்றைக்கு கொடி கொ கொடியேற்றம் என்ன கொடி ஏதோ ஒன்று சொல்லக்கூடாது.
இன்றைய தானாம் ஏதோ கொடியேற்றா. ம்
அப்போ பார்க்குற உறவுகள் நினைப்பினா சரியான மாதிரி கொண்டு தெரியாத மாதிரி ஆ தெரியான்னு சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்லணும், இல்லை தம்பி எனக்கு தெரியான்ற மாதிரி சொல்லணும் என்ன.
என் இல்லை எனக்கு தெரியாது, இன்றைய தான் ஏற்றம்னு சொல்லினேன்.
அதுக்காண்டி பிறகு கோவிக்காதீங்க.
சரி சரி சரி,
அம்மாவே அப்புறம் ரூபன் கேள்வி கேட்கிற மாதிரிக்கு ஒரு தடவை தவறுதலாக யோசிக்க வேண்டாம். அப்போ தப்பை தட்டி கேட்கலாம்.
தப்பா தட்டி கேட்கலாம் கேட்கலாம்.
சரி, அப்போ இந்த கதைக்க விட மாட்டீங்கள் என்ன பொறுத்தரும். அப்போ இன்றைய தினம் தங்கச்சியும் அத்தானுமாக ரெண்டு பேரும் வேறு பெரிய வாகனங்கள் கேஷுவல் காரில் போவேல உண்மையில் அவங்கள்ட்டேண்டு ஒரு நார்மலாக ஒரு பைக் கொண்டு நிற்கிது. அப்போ அந்த பைக்கில் தான் வந்து குடும்பமாக வந்து நார்மலாக வந்து போட்டினோம். பார்த்தீங்கன்னா குடும்பமான ரீசனில் வந்து தசுன் வந்து கொஞ்சம் சின்னப்படி என்ற வழியாக என்ன
எங்களோட விட்டுட்டு போயிட்டேன்.
தஸ்வின் வந்து சின்னப்படி என்ற ரீசனில் தஸ்வினை வந்து விட்டுட்டு என்ன சொன்னால் கோயிலில் வந்து நிறைய க்ரௌட்டாக இருக்குது. மாக்கள் வர்ற நேரங்களில் உண்மையில் நிறைய பிரச்சனைகள் வந்து வர்ற அந்த நெருக்கம் நெருக்கடிகளால் வந்து சின்ன பிள்ளைகளை வந்து கொண்டு போகலான் ரீசனில் தஸ்வினை சாரி தஸ்வியாவை தான் கூட்டிக் கொண்டு போனவங்க என்ன.
ம்
சரி, அப்போ உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் சந்தோஷமாக போயிட்டு வரட்டுக்கும். அது ஒரு வகையில் எங்களுக்கு சந்தோஷம் என்னம்மா.
ஏனெண்டா அவ இல்லாதபடியா நாங்கள் நாலு பேருமே செய்யலாம் என்ன அஞ்சு பேர்
ஓ அந்த கிஃப்டை வந்து அப்போ அப்படி இருந்து தங்கச்சி சொன்னால் என்னடா நான் இன்றைய தினமாக பார்த்து இப்படி ஒரு வீடியோ எடுக்க போகிறேன், எனக்கு நீ முன்னாடி இருந்தாலும் சொல்லியிருக்கலாம் தானே, நான் அத்தானுக்கு நான் வரையிலேன்னு சொல்லியிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தால் உண்மையில் அந்த அக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ சரியில்லை, எனக்கு எனக்குமே ஒரு மாதிரி இருக்குது, சரியில்லை தானே சொன்னால் அந்த சொன்ன விஷயங்களை வந்து சரியான முறைக்கு நாங்கள் செய்யணும் என்ன. இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அவங்க அடுத்தடுத்த கட்டமாக வந்து அந்த தந்த அக்கா வந்து சாதாரணமாக யோசிக்க தோணும். என்ன ரூபன்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தா ரூபன் அதை வந்து சரியான மாதிரிக்கு செய்தே இல்லைன்ற மாதிரிக்கு உண்மையில் வந்து ஒரு யோசனை உண்டு நார்மலாக வரலாம் என்ன. அப்படியே பார்த்தீங்கன்னா பாகு அண்ணாவும் ஒரு நார்மலாக சில சில விஷயங்களையும் வந்து செஞ்சுருந்தால் அதை வந்து நான் வீடியோவில் நார்மலாக சொல்கிற சொல்லையில் நான் அதையும் வந்து கண்டிப்பாக கொஞ்ச நாள் போவேன், எல்லாருக்குமே வந்து நான் தெரியப்படுத்துவேன் உண்மையில் அது என்ன விஷயம்ன்ற மாதிரிக்கு. சரி, எங்கள்கிட்ட சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வாரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட அந்த வேப்ப மர வீடியோக்களை தான் நீங்கள் நார்மலாக பார்த்துருப்பீங்களே என்ன. உண்மையில் வந்து அப்படி இருந்து நோர்வேலேருந்து என்னோட கதைக்கிற ஒரு பிள்ளை வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராதா கேட்டிருந்தா தான் அந்த இருபது வருஷ காலம்னு சொல்ல தான் வந்து நீங்கள் டோப்போலோட எண்ணிக்கை தான் வந்து நினைச்சினா ஏதோ நாடகம் எதுவும் ட்ராமா மாதிரி எதுவும் நீங்கள் எதுவும் செய்ய போகிறீங்கன்னு அப்படித்தான் நினைச்சேன்னா அப்போ தான் அந்த இந்திஸ் வீடியோவில் பார்க்க எல்லாம் முறிஞ்சு முறிஞ்சு கொப்பு கொப்பு கொப்பா எல்லாம் வந்து விழ நான் நினைச்சேன்னா இது என்ன கொப்பெல்லாம் விழுதுன்ற மாதிரிக்கு தனக்கு ஒரு யோசனை.
நாங்கள் தாவி தாவி விழுகிறோம்.
உண்மையில் ரூபன் உங்களோட வீடியோ ஒன்றுமே நான் அந்த ட்ரிவன் பண்ணி பார்க்கறது இல்லை, ஆனால் அந்த கொப்போல் தான் கொஞ்சம் ஓட ட்ரிவன் பண்ணி தான் பார்த்தேன் அந்த மாதிரி சொல்லியிருந்தா. ஓஹோ, அப்போ இதுதான் சம்பவம். இருபது வருஷ காலம்ன்றதில் தான் வேற ஒரு மாதிரி யோசிச்சேன்ன்ற மாதிரி உண்மையில சொல்லியிருந்தா. உண்மையில வந்து ஒரு நாளைக்கு வீடியோ போடாட்டா கூட அந்த londan இல் இருக்கிற ஜோன்சின் அண்ணாவும் ஜோன்சின் அண்ணா சொல்ல அவருக்கு வந்து உண்மையில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வசந்தன் அண்ணா தான் அவருக்கு வந்து பேர். உண்மையில நோர்வேல இருக்கிற ராதா கூட அவளும் வந்து வீடியோ வந்து ஒரு நாளைக்கு போடாட்டா கூட கால் பண்ணி உண்மையில கால் பண்ணி கேட்பா என்னம்மா என்னத்துக்கு வீடியோ போடல, உங்களுக்கு உடம்பு சூழ்நிலமா இல்லாட்டா என்ன மாதிரி ஏன் வீடியோ போடலன்னு உண்மையில அப்படி ஒரு நல்ல ஒரு பிள்ளை உண்டு என்ன.
ம்
அப்போ இதோட வந்து நாங்கள் எங்கள்ட வீடியோ என்ன செய்ய போகிறோம்னா நார்மலாக இதில் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் எங்கள்ட கேமை வந்து நார்மலாக நாங்கள் ஆரம்பிப்போம் என்ன.
கேமுக்கெல்லாம் விஷயமே இருக்கு.
சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரின்ற பார்த்தீங்கன்னா கேம் வந்து உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த பலூனில் தான் உண்மையிலேயே வந்து விஷயங்கள் இருக்குது நிறைய. அப்போ வந்து யார் யாருக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு ரோசே தான்.
இந்தியா பூவா உங்களுக்கும் ரோஸு கடவுளை என்று ரெண்டு கிடக்கா.
எனக்கும் ரோஸ்.
பாத்தீங்களா மாமி மருமகளுக்கு என்ன சோடியா வந்திருக்காரு.
ம் செந்திரனுக்கு என்ன மாதிரி? பச்சை கிளி தரட்டே.
என்னென்னாலும் தாங்க.
பச்சை கிளி முத்துச்சரம்
பச்சை கிளி
எனக்கு வெள்ளை தாங்க.
வெள்ளையே ஏண்டா வெள்ளையே பாண்டபடியாவோ?
முல்லை கொடிய
வெள்ளையில் ஒரு பாட்டு ஒன்று படிங்க பாப்போம்.
ஐயோ
ஒரு ஒரு பாட்டு ஒன்று படிங்க, ஒரு பாட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு வரி ஒன்று எழுத்துடுங்க வெள்ளையில்.
தெரியாது.
டக்குன்னு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்கணும் எங்கள்கிட்ட சலனூடாக.
பாட்டு தெரிஞ்ச படிப்பு தானே வெள்ளை.
வெள்ளை புறா ஒன்று
பாருங்கோ விஷயத்தை பாருங்க.
அதே தெரிஞ்சிருக்கு.
ஆ நீங்கள்
வேற.
தெரியல தற்கொலை.
ம் எந்த பள்ளிக்கூடம் படிக்கிறீங்க? ஆஹா, அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை.
தற்காலத்துல பாட்டை சொல்லி தெரியும்.
கற்கோல பள்ளிக்கூடத்தில் சார் வந்து கொஞ்சம் எங்களை தவறுதலாக நினைச்சாலும் பரவாயில்ல, நல்ல பள்ளிக்கூடம்.
அப்ப நீங்க நீளத்துக்கு ஏற்ற பாட்டு பாடுங்க பாப்போம். ஓ, நீங்க எல்லாமே படிச்சாதான்
இது வந்து எனக்கு ஒரு நீல குயில் உண்டு. இதான் வந்து நீல எதனாலும் எனக்கு வந்து சரி, நான் இந்த கலரோட வந்து எதிர்பார்க்குற ஆள் வந்து இந்த ரூபன் இல்லை. சரி, அப்போ அப்போ முதலாவது கட்டமாக என்ன செய்ய போகிறோம்னா இந்த பலூனை வந்து எவ்வளோ தூரம் பெருசாகுதோ அவ்வளோ தூரம் வந்து முதல் கட்டமாக நாங்கள் ஊதுவணும்.
என்னடா போட்டி. ம் ம்
சரிதானே? ஊதுங்கோ.
பண்டு சிஸ்டர் பாவம் எல்லாடே. ஆ ரைட், இனி படிக்கலாமா?
ம் இது இல்லை இல்லை இது வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச அளவு ஓரளவு பரவாயில்லை, இவ்வளோ தூரம் ஊதி இருக்கிறோமே நம்ம.
ஐயோ கலை
ஆனால் எல்லாருக்கும் வந்து மூச்சு பிரச்சனையும் இருக்கும்.
இருக்கு கலைக்குது இப்ப.
எல்லாருக்கும் ஒருக்கா ப்ரெஷர் ஒருக்கா செக் பண்ணணும். ஃபுல்லாக இந்த ப்ரெஷர் செக் பண்ணுற மிஷின் எடுத்தோடியான வேறு யாருக்கு இருக்குது? செந்திரனுக்கு மூச்சு பிரச்சனை.
ஒருத்தருக்கும் எல்லாரும் கொஞ்சம் வடிவா தான் இருக்குது. எனக்கு தான் கொஞ்சம் குறைவா இருக்கு.
அப்போ அப்படியே நாங்கள் ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டு கண்டிப்பாக கேட்கணும். இன்றைய தினம் செந்திரனா என்ன மாதிரி வேலைக்கு போனீங்களோ பார்த்தீங்களே தன்னை பற்றி இல்லை என்ன நான் வீட்டை என்கிட்ட கொண்டு வேலை செய்யலை, நான் இப்படிலாம் நித்திர ஒன்றான்னு சொல்ல மாட்டார்.
வீட்டை வேலை.
எப்பயுமே சந்திரன் உண்மையை தான் கேட்கும் என்ன உண்மை
ஓ, உண்மைக்கு இன்றைக்கு வேலை செய்தவர் தானே என்ன?
கண்டிப்பாக. சரி, உண்மையில பார்க்குற உறவுகள் நினைக்கலாம் என்ன ரூபன் பலூன் ஊது போட்டு இப்போ தம்பியை பற்றி காய்ச்சி நிற்கிறீங்கன்ற மாதிரி யோசிக்க தோணுமே என்ன. அப்போ இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான்
எனக்கு அவரு தான் கலக்கிது போலோட கதை. எங்களை நிப்பாட்டி.
போட்டு டக்குன்னு கதை சொல்லி கொண்டு நிக்கிறேன்.
உண்மையா தான் நடந்திருக்க.
இல்லை உண்மையில இல்லை. மற்றது வந்து ஒரு சில உறவுகள் யோசிக்கலாம். இந்த டிஷர்ட்டும் வந்து கொஞ்சம் பெரிய டிஷர்ட்டாக போட்டிருக்கிறேன். இன்றைய தினம் அம்மா வந்து உடுப்புகளை கொஞ்சம் இந்த உடுப்புகள் வந்து அம்மா தான் நார்மலாக அந்த உடுப்புகளை கொஞ்சம் நீட் பண்ணி துவைக்கிறவங்க. அப்போ நார்மலாக உடுப்புகளை வந்து இன்றைய தினம் துவைச்ச அம்மா போட்டிருக்கிறாங்க. என்ன அப்போ உறவுகள் நிற்கலாம்.
நீங்க சொ
அப்போ ரூபன் ஒரு வேலையும் செய்கிறீர்கள் மாதிரி இருக்கு.
அதான் நீங்க சொல்லிட்டீங்க பேச்சு கேளுங்க.
உண்மைதான், அதான் உண்மை.
இல்லை இல்லை சரியா? அப்போ நாங்கள் இப்போ ரெடி. இப்படி ஒன் டூ த்ரீ சொல்ல ஒரு பலூன் ஊதுவோம்.
என்றால் என்ன விஷயத்தை கண்டு சொல்லாம.
அதுதான் இப்போ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பலூனை வந்து நாங்கள் ஊதி ஏர் பெஸ்ட்டாக உடைக்கிறோம்.
ஓ, அதான் நகங்களால் உடைக்க கூடாது ஒரு தரம்.
இல்லை இல்லை அது இல்லை, ஊதி பெஸ்ட்டாக யார் உடைக்கிறீங்களோ அவங்களுக்கு தான். இதில் நார்மலாக அஞ்சு பேர் நிற்கிறோம்டா. நான் ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே டக்குண்டு ஊதி உடைக்கிறார்களுக்கு அந்த பரிசை வந்து குறையாமல் அந்த ரூபன் அவங்களோட பேரேன்னு சொல்லி தருவாங்க.
ம், அந்த பரிசு கடைசியா தான் சொல்லுவீங்க போல இருக்கு.
சரிதானே? கண்டிப்பாக சொல்லுவேன்.
சரி சரி, எதிர்பார்ப்போம்.
இரண்டு கொண்டும் வந்துட்டு அப்போ நாங்கள் ஒன் டூ த்ரீ சொல்ல டக்குண்டு ஸ்டார்ட் பண்ண முடியும். சரியா? சரியா? ரெடியா? ஒன் டூ என்ன ஊதுறீங்களே?
ஊதே இல்லை, ஊதே இல்லை, ஊதே இல்லை.
பாத்தியிலோ இவ்வளோ தூரம் ஆசையில் இருக்கிறீங்களண்டு. சரியா? ஒன் இல்லை
என்னம்மா திருப்பி
ஆ
டூ த்ரீ. இந்த இந்த பலூன் கோதை அறிஞ்ச அப்புறம் அந்த டுபா பூசணிக்காய் மாதிரி இதுக்க வீங்குதப்பா அவரா.
இங்க சரி, மூன்று வேலை யாரு வாப்பா.
கடவுளே சரி ஆத்தி
ஐயோ,
உண்மைக்குமே பார்த்தீங்களன்னு சொன்ன நான் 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 நினைச்சேன் இந்த பலூன் வந்து ஒரு பட்டமாக தான் புதுசாக வரப்போகுது, கடவுளை பிடிக்கும் போது என்ன செய்யறேன் அப்படி இருந்தும் சரி பரவாயில்ல முடிஞ்ச அளவு ரைபன் ஊதுவோம் ஊதுண்டு அந்த டுவா பூஷணிக்காய் மாதிரி இதில் வட்டமாக வந்து
இங்க இது பெரிய உதவிங்க.
சரி சரி பாப்போமா எப்போ இந்த பலூன் படிக்கிறேன்னா. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறரை ஆச்சு.
ஊது.
அம்மு உடைச்சிட்டும் போக போதும். பாப்போம் இந்த பலூன் எப்போ உடையுதுண்டா. ம்
பயந்துட்டேன் நானே.
பலூன் முடிய எங்க பலூன் முடிய செல்லருன்னா அடுத்ததா
என்ன போதார் எனக்கு மட்டும் இப்படி வந்துட்டு எனக்கு இது வெறும் சரியில்லை,
இது என்ன இது
இது வெறும் சரியில்லை. எல்லாத்த வேற ஒன்றும் பட்டம் வந்து சட்டாரண்டோட இது இது மட்டும் முதுக்குள்ளால புறா வந்து கொண்டு அது நீங்க உடைச்சிட்டீங்க, சந்தோஷத்தை இருக்கிறீர்கள்.
இப்படிதான் ஊதுங்க, அது வேற இப்படிதான்.
கொஞ்சம் கடவுள் கொஞ்சம் படுற பாட்டு பலூன் பலூன் அம்மா படுத்துற பாடு.
எல்லாரும் நான் வின் பண்ண போறோம்.
இது உடையாது போடக்கு, இது உடையாது. உண்மையா சொல்றது உறவுகளே, எனக்கு தந்த பலூன் இருக்கல்லோ அந்த கடையில
விட்டா மாட்டேங்க.
தேசிக்கா வட்டி தான் தந்து கிடக்கு, எனக்கு உடையாது வடிஞ்ச இல்லாட்டா ஊத உதவு நெஞ்ச. உண்மையா பாருங்க டிசைனை பாருங்க, எல்லாட்ட பலூனும் வட்டமா வந்து உடையிற, இது மட்டும் முதுக்குள்ள அப்படி நீட்டு கொண்டு வேறது உடைய இது இல்லை.
ஐயோ
இல்ல செல்ல, நீ இஞ்சால பக்கம் மீங்கி கொண்டு
எங்கால ஆ சத்தியம் ஊசி வச்சு ஓட்டையாக்கி போடுவேன். உடையாதா எங்கே நீ ஓட்டவா?
எனக்கு கொஞ்சம் தானே
அப்படியே ஊது ஊசி தேடி தெரியுதா உடைப்ப மண்டு. ஐயோ காட்டாவிலே. சரியா உந்த என்ன பாப்போம் இருக்கா பாப்பமா.
சொன்னான் சொன்னா
ஒன் டூ டூ
சரி, அது இப்போதைக்கு இன்னும் மாங்காடு சேர்ந்து அத்தை இன்னைக்கு
அங்க இருக்காப்பா. உதவ முடியாது, உதவ முடியாது.
பாவம் நான் உடைக்க வேண்டாம் கூட
இல்லை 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 உடைக்கணும். ஐயோ கொண்டா வீடியோ நில்லுங்க, உடைக்கணும், உடைங்க உடைங்க, ஊதுங்க ஊதுங்க.
உடைங்க பாக்க.
உங்க அப்படின்னா வரக்கூடாது வீடியோக்கு.
பயமாகிற இதுல உள்ள மூட்டு போட்டா
விடுங்க, ஊது நேரம் போச்சு, டைம் ஆச்சு.
எப்படி சொல்லணும்? பலூன் உண்டாக்கி அண்ணன்
இங்க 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 கண்ணத்துல
அம்மா புசு புசு சாம்பரா
ஊது
அம்மா விளையாடி கொண்டு இருக்காங்க, நேரம் போகுது. ஊதுனே அம்மா.
ஊதுடா ஊது ஊது பின்ன ஊது.
என்ன
உடைய நான் உடைய கட்டம் பேரும் சொல்லுவேன்.
ஐயா இங்க வா, ஊது ஊது ஊது.
அத ஊதுங்க, அத சீ ஊதுங்க.
பொடியன் கண்ணெல்லாம் போகுது. கண்ணோப்புறதுங்க வந்து நீங்கள்
உன்ன போல இது மூத போதில்லை.
ஊது இப்பதான்.
இவன் கண்ணோப்புறதுக்கு வந்து மறிஞ்சு ரெண்டு கண்ணையும் பொத்தி கொண்டு ஊதுறான். ஊது வீசன் ஊது ஐயா, இது கிட்ட வந்து ஊது ஊது.
வந்தானோ
எங்கண்ட கேமு கொஞ்சம் பில்லங்கமான கேமு எல்லாம் ஊது ஊது. நான் பொத்தி பிடிக்கும் ஊது ஊது. வாயெல்லாம் உப்ரதம் பண்ண வேண்டிய வந்து ஊது. என்ன இது? காத்தடிக்கிற காத்தடிக்கிற மிஷின் கூட இவ்வளோ சத்தம் போடாது.
மினுக்கு டக்குனு
அந்த அந்த காத்து கொம்ப்ரஸர் மாதிரி
ஐயோ
உண்மையா ஐயா, ரெண்டு பேர்ல யார் வின் பண்ணுவாங்க? பிரச்சனை யார்
ஆ இல்ல பா முருக்க இஞ்ச பா இஞ்ச உதுவும் பூஜனிக்க மாதிரி தான் பெறுது. உது உன் கண்ணெல்லாம் பொத்தி கொண்டு நிற்கிறான்ப்பா. ஒன்றும் கவலைப்படாத, கண்ணுக்கே சேதம் வந்தா உப்பத்த டாக்டர் மாதிரிலாம் தெரியும் தான், சரியான விசுவாசமாக இருக்கணும். பிள்ளைக்கு எல்லாம் செய்யலாம். ஊதையா ஊது. எந்த கந்தான் பூ போது இருக்கீல் ரெண்டு பக்கம் நிற்கிறா அவளை. ரெடி ரெடி ரெடி, நேரம் போகுது நேரம் போகுது.
வின் சொன்னா போறோம் இல்ல
கணுங்க ரைட் பீஸ் எங்க பாட்டாவா?
ரைட்.
ஐயோ
ஊ
நான் உடைக்கல.
இல்ல ஊதி உடைக்கணும்.
பயம் மனுஷனா பிறந்தவனுக்கு பயம் இருக்கணும். வாழ்க்கையே பயமா போகக்கூடாது. நான் இருக்கிறேன், வா ஓடியா ஐயா.
ஊது ஊது.
அத்த
ஊ
நான் உடைச்சிட்டேன்.
வேண்டாம் அத்த, எனக்கு அந்த யாரும் ஊதுங்க.
இந்த அது புல காசு பணம் காசு பணம் துட்டு.
அப்படி இல்ல.
காசு வேணாம் அத்தை, பயமா மோதல ஆத்து.
ஐயோ முகம் ஒன்று
இந்த பேர் எவ்வளோ காயங்கோ நிற்கணும் பேர் பணம் ஒன்றுமா தம்பி ஊது
பலூனுக்கு என் காயம் வருது. ஊது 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 ஊது
பயமாட்டியா? ஊது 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 ஊது
தண்ணி உதைக்க என்னமே வேற மக்கள்
ஊது ஊது ஊது.
ஊது ஐயா, இன்னும் கொஞ்சம் தான் கிடக்கு.
என்ன சொட்டு
ஓ
காத்த நாக்கில் விட்டுட்டா.
அந்த காற்று போனால் சைக்கிள் இருந்தால் கொண்டு வாங்கோ, காற்று கிடக்கு.
என்ன சொட்டு தானே ஐயா, என்ன சொட்டு தானே ஐயா.
இன்னும் கொஞ்சம் தான் நிற்கிறேன், வின் பண்ண போகிறேன். எல்லாரும் தோத்துட்டேன்.
இல்ல உனக்கு தான் நான் தரலாம்.
சரி நானும் பார்த்துக்கிட்டு கவனிக்கிறேன். யோசிக்கா பிள்ளை ஊது ஊதையா, விட்டு விட்டு குடு.
ஊது ஊது விட்டு.
காற்றை உள்ளுக்க விட்டுட்டு இழுயில.
நீ ஊது, நான் உன்னை முகத்தை போத்துறேன்.
ஆ ஊது
ஆ ஊது,
ஊது ஊது
ஊது ஊது ஊது ஊது.
கிட்ட வந்து விட்றா, ஊதட்டு கிட்ட வையா. சரி ஊது, கண்ணை பார்த்தா விட அவனுக்கு கண்ணை இல்லை இல்லை அந்த சூப்பு தடி மாதிரி இல்லை இல்லை ஊது ஊதையா.
இல்ல அவன் பயப்படுறான் இல்ல முகத்துக்கு. ஆ சரி போது போது கண்ணத்தை
நான்
இல்லை ஆமாம் கண்ணு அது ஒன்றும் படிக்க வெளியே தான் படிக்க.
நாங்கள் எல்லாம் பயம்.
பாவம்
இல்லை அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஊது
ஊது ஊது
விட்டு விட்டு ஊது.
ஊது.
ஊதையா, தண்ணி கொண்டாட்ட ஊதையா.
இல்ல வேணாம், நான்
ஏ படிக்காதோ படிக்காதோ பலூன் படிக்கான்றீங்களோ?
அது காத்த விடுற.
காசு
ஆ இல்ல இல்ல மோத்த மொத்து மா மொத்து மொத்து.
ஆ தண்ணி கொண்டா செம்பு காய்ச்ச விசேஷம் வினோத கொஞ்சம் கொடுப்போம். ஏன் ஐயா?
நான் மலையில சொல்லணும்.
சரி உண்மையில் நாங்கள் அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் நோமலாக விடுவோம். தம்பி வந்து நோமலாக பயப்படுறார். இப்படித்தான் அந்த கண்ணோல கொஞ்சம் ஆபத்து வந்தாலும் மண்ட மாதிரி நோமலாக ஜோசினேல் என்ன பொடியனுக்கு தன்னை மறந்த கவலையும் ஜோசினே தெரியல. தான் அந்த என்ன பரசந்த மாதிரிக்கு நோமலாக நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும்.
இங்க வேறங்க அவர இவர் ஊதி உடைக்க போறாரா?
ஓ உம்மட்ட சரி சரி. அப்போ கண்டிப்பாக வந்து பின் பின்ன வந்து அம்முவுக்கு வந்து நாங்கள் கொடுக்க வேண்டிய பரிசு தாராளமாக தரத்தான் வேணும்.
என்ன ஒன்றுமில்லை.
அவசரப்பட்ட நீங்களும் என்ன? சரி
நானே உண்மையா பயந்துட்டேன்.
இந்த பலூனை நீ வீட்டை ஒன்று ஊது.
இந்தாங்கோ எண்ணி பாருங்கோ, எண்ணி பாருங்கோ, இதுக்கு விளையாட்டு.
என்ன இவ்வளவு காசுமோ?
இப்படி என்ன நானும் ஊதி இருப்பேன்.
ஐயா ரூபா.
இன்றைக்கு உங்களுக்கு வாழ்க்கை உண்மையா
உண்மையா
என்னடா தம்பி நீ சொன்ன நீ ஐநூறு ரூபா தருவேன் போது ஐயா சர்ப்ரைஸ் வச்சிருக்கிறார.
அது எப்படி உண்மை உண்மையில்
எனக்கு தெரிஞ்சுதான் நான் முதல்ல ஊதி இருப்பேனே. சரி என்ன செய்வா
தொண்டுலாரி
உண்மையில் பா
சொன்னதான்.
அவருக்கு சொண்டேதான் ஒன்றும் யோசிக்காத பிள்ளைக்கு கிரீம் கொண்டு பண்ணி தரேன் என்ன. அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையில நான் சொல்லியிருப்பேன், டென்மார்க்கில் இருக்கிற அக்கா தான் வந்து அவங்கள்ட்ட கொஞ்சம் பேலன்ஸ் கொஞ்சம் என்னிட்ட இருந்தது. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, உங்கள்ட ஃபேமிலியாக நீங்கள் சேர்ந்து நான் தந்ததில் ஒரு ஐயாயிரம் ரூபா காசு மாதிரி நீங்கள் யார் வின் பண்ணினமோ அவங்களுக்கு வந்து அந்த ஐயாயிரம் ரூபா காசை வந்து சந்தோஷமாக கொடுங்கோன்ற மாதிரி சொல்லியிருந்தா. அப்போ நான் வந்து இப்போ கால் பண்ணி கேட்க சொல்லியிருந்தா அந்த அக்கா, தம்பி பேரோல் ஒன்றுன்னு நீங்கள் சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி இருந்தா அந்த அக்கா. உண்மையில் அந்த அக்காவுக்கு வந்து Thank you so much எங்கள்கிட்ட குடும்ப சார்பாக. உண்மையில் அக்கா
ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னு சொன்னால் அவ வின் பண்ணி வாங்கிட்டா.
உண்மையில் இந்த பலூனுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதனால தான் இந்த பலூன் ஊத ஊத அந்த வித்தியாசம் வித்தியாசம் எல்லாம் ஒவ்வொரு டிசைனாக எல்லாம் பீங்க வழுக்கிட்ட எல்லா பக்கமும். அப்போ அதனால வந்து நாங்கள் உடைச்சு கொள்ளலாமல் போயிட்டுது. சரியான மாதிரிக்கு கஷ்டப்பட்டுட்டேன் நான் அந்த பலூனோட.
ஐயோ
பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற தம்பிக்கு வந்து கண்ணில் கொஞ்சம் ஆபத்து வந்துடுறோம்ன்றாக்காண்டி அப்படியே பலூனை வந்து செந்திரனுக்கிட்ட மாற்றி விட்டுட்டாங்க.
உடைக்க கொடுத்தேன் நாங்க.
சரிதானே? உண்மையில் அந்த டென்மார்க்கில் இருக்கிற அக்காவுக்கு வந்து உண்மையில் thank you so much. நேரத்தை பார்த்தீங்கன்னா ஏழு மணிக்கிட்டே ஆச்சுது, இரண்டு கொண்டு வந்துட்டு.
ஏனெண்டா ரொம்ப சந்தோஷமா இருக்குது இப்படி உடைச்சது. ஒரு பெம்பெல்லாம் நல்லா இருந்தது.
சரி, இதோட வந்து நாங்கள் எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை மறக்காமல் லோவன்ற வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக தான் நாங்கள் வாழ்கிறதுல வந்து உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஒவ்வொருவரோட கமெண்ட்ஸையும் வந்து பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. இதோட வந்து எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளை தினம் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம்.
சந்திப்போம்.
Bye.
பாய்.
பாய்.